மேஷ ராசி நண்பர்களே, இந்த 2025 ஜூன் மாதம் செவ்வாய் பகவான் 7ஆம் தேதி முதல் சிம்மத்தில் சஞ்சரிப்பதால் குறிப்பாக இரண்டாவது வாரத்தில் நீங்கள் தைரியத்துடன் இருப்பீர்கள். பல ஆதாரங்களில் இருந்து நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் தற்பெருமை காட்டுவதை தவிர்க்கவும். அழுத்தம் அல்லது கூடுதல் கடின உழைப்பு காரணமாக பணியிடத்தில் நீங்கள் அதிருப்தி அடையலாம். நீதிமன்ற வழக்குகள் தலைதூக்கக்கூடும், எனவே சச்சரவுகளை தவிர்க்க கவனமாக இருங்கள். ஜூன் 15 முதல் மிதுன ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் உடன்பிறந்தவர்களுடனும் அரசு துறையில் உள்ளவர்களுடனும் உங்கள் நட்பு நல்லதாக இருக்கும். யாருடனும் ஏமாற்றுதல் மற்றும் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். இந்த மாதம் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பீர்கள், ஆனால் ஆரம்பத்தில் வேலையில் வெற்றி பெற மன அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் அதிக தன்னம்பிக்கையை தவிர்க்கவும். ஆடம்பரங்கள் மற்றும் பொழுதுபோக்குகளில் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மாத இறுதியில் ஈகோ காரணமாக உங்கள் துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். அப்போதுதான் உங்களுக்கு அவரது ஆதரவு கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் அரசியல் வெற்றியை பெறலாம், ஆனால் நீதிமன்ற வழக்குகள் மற்றும் பெண்களுடனான வாக்குவாதங்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். இந்த மாதம் புதிய வேலையை தொடங்க அல்லது நிலுவையில் உள்ள வேலையை முடிக்க உங்களுக்கு தைரியமும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். புதிய சந்திப்புகள், ஒப்பந்தங்கள் மற்றும் நிலுவையில் உள்ள திட்டங்களை முடிக்க குறிப்பாக மாத இறுதியில் தொழில் சம்பந்தமான பயணங்கள் அதிகரிக்கக்கூடும். நீங்கள் கூட்டாண்மையுடன் ஒரு தொழிலை தொடங்கலாம் அல்லது ஒரு பெண் துணையுடன் புதிய வேலையை தொடங்கலாம். 22ஆம் தேதி முதல் கடகத்தில் புதன் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் மற்றும் புதிய திட்டங்களில் வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் உங்கள் திறமைகளும் அறிவும் மேம்படும், ஆனால் மூத்தவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். இந்த மாதம் பதவி உயர்வு அல்லது உயர்வுக்கான அறிகுறிகள் காணப்படுகிறது, குறிப்பாக நீங்கள் முயற்சி செய்தால். நல்ல ஒப்பந்தங்கள் மற்றும் விரும்பிய திட்டங்களை பெற கடினமாக உழைக்கவும். வடிவமைப்பு மற்றும் படைப்பு வேலைகளில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்லது. புதிய ஆன்லைன் வேலை கிடைக்கும். இந்த மாதம் அதிர்ஷ்டமான தேதிகள் 11, 14, 20, 23, 29 ஆகும். இந்த மாதம் உங்கள் துணையுடனான உங்கள் உறவு சிறப்பாக இருப்பதாக நீங்கள் உணரலாம். திரைப்படங்களுக்குச் செல்வது, காபி டேட்டிங் செல்வது மற்றும் குறுகிய சுற்றுலா போன்ற உங்களை மகிழ்விக்க குறுகிய பயணங்களை திட்டமிடலாம். இந்த மாதம் 7ஆம் தேதி முதல் செவ்வாய் கேதுவுடன் சஞ்சரிப்பதால் உங்கள் துணையுடன் கோபம் மற்றும் குழப்பத்தை தவிர்க்க வேண்டும்.
மேலும் அவரது உணர்ச்சிகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை கவனித்துக் கொள்ளுங்கள். அதுமட்டுமின்றி உங்கள் துணையுடன் உங்கள் உறவு நன்றாக இருக்கும். மேலும் கடந்த கால தவறான புரிதல்களை சரிசெய்ய இது சரியான நேரம். நீங்கள் ஒன்றாக ஒரு ஆன்மீக இடத்திற்கும் செல்லலாம். உங்கள் துணை உங்களுக்கு உணர்ச்சி ரீதியாகவும் காதல் ரீதியாகவும் ஆதரவளிப்பதை காட்டலாம். உங்கள் உறவை வலுப்படுத்தலாம். உங்கள் துணை வேலையில் புதிய வாய்ப்புகளை காணலாம். நீங்கள் தனிமையில் இருந்தால் ஒரு நண்பருடன் காதல் வயப்படலாம். ஆனால் இந்த மாதம் உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். மேஷ ராசிக்காரர்களே, திருமணத்திற்கு புறம்பான விவகாரங்களில் ஈடுபடாதீர்கள். இல்லையெனில் துணையுடனான உறவுகள் மிக விரைவாக மோசமடையும். உங்கள் காதலியின் உடல்நலம் மற்றும் உணர்ச்சிகளை கவனித்துக் கொள்ளுங்கள். மேலும் மத தலங்களுக்குச் செல்லுங்கள். சூரிய பகவான் உங்கள் செல்வ வீட்டில் சிறிது காலம் இருப்பதால் பெண்கள் மற்றும் எதிர்பாலினத்தவர் மீது தற்பெருமை காட்டுவதையோ அல்லது செலவு செய்வதையோ தவிர்க்கவும். இந்த மாதம் திடீர் அதிர்ஷ்டத்தால் மனசு சந்தோஷமாக இருக்கும். மேலும் பல ஆதாரங்களில் இருந்து வருமானம் கிடைக்கும். நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்து சொத்து வாங்கலாம். ஆனால் பழைய சொத்துக்களை பெறுவதை தவிர்க்கவும். இப்போது பாரம்பரிய சொத்துக்களை பெற முயற்சிப்பதை தவிர்க்கவும். நீங்கள் வாகனம் மற்றும் வீட்டை புதுப்பிப்பதற்காக செலவிடலாம். ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு வேலை, வீட்டு மேம்பாட்டிற்காக கடன் வாங்கலாம். தேவைப்பட்டால் நண்பர்களிடமிருந்து நிதி உதவி கூட உங்களுக்கு கிடைக்கும். ஜூன் 12ஆம் தேதி குரு சனி பகவான் சஞ்சரிப்பதால் குறுகிய பயணங்களுக்கு செலவு செய்வதில் கவனமாக இருங்கள். சச்சரவுகளில் கவனமாக இருங்கள், இல்லையெனில் பணம் வீணாகிவிடும். மாணவர்கள் மற்றும் குழந்தைகள் பொழுதுபோக்குக்காக நேரத்தை வீணாக்குவதை தவிர்க்கவும். நண்பர்களுடன் பிரச்சினைகளை எடுக்க வேண்டாம், இல்லையெனில் உங்கள் நேரத்தையும் பணத்தையும் வீணாக்குவீர்கள். உங்கள் கௌரவத்திலும் இழப்பு ஏற்படலாம். படிப்பை பொறுத்தவரை போட்டிகளில் திருப்திகரமான பலன்களை பெறுவீர்கள். ஆனால் தயாராகும்போது அதிகாலையில் தொடங்குங்கள். மேலும் படிக்கும் போது ஒரு கிண்ணம் தண்ணீரை உங்கள் அருகில் வைத்திருங்கள். இது கல்வியில் சிறந்து விளங்கவும் போட்டித் தேர்வுகளில் வெற்றியை காணவும் உதவும். உங்கள் குழந்தைகளை பொறுத்தவரை நீங்கள் படிக்கும்போது அவர்களிடம் பொறுமையாக இருங்கள். மேலும் அவர்களிடம், குறிப்பாக அவர்களின் நண்பர்கள் முன்னிலையில் உயர்ந்த குரலில் பேசாதீர்கள். உங்கள் குழந்தைகள் படிப்பில் சிறப்பாகச் செயல்படக்கூடும். உங்கள் குழந்தைகள் நண்பர்களுடனும் சுற்றுலாவுடனும் நேரத்தை அனுபவிக்கட்டும். அதேபோல் நண்பர்களுடன் பணிகளையும் செய்யட்டும். மேஷ ராசி குழந்தைகளும் மாணவர்களும் தங்கள் பதட்டத்தை கண்காணிக்க வேண்டும். இல்லையெனில் மாத இறுதியில் அவர்கள் தன்னம்பிக்கை குறைவாக உணரக்கூடும். நீங்கள் புதிய பாடங்களை மாற்றினால் அல்லது தேர்வு செய்தால் முதலில் மூத்தவர்களின் ஆலோசனையை பெறுங்கள்.
குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். இந்த மாதம் நீங்கள் மிகவும் சுயநலமாக உணருவீர்கள். எனவே குடும்ப உறுப்பினர்களுடன் கெட்ட வார்த்தைகள் மற்றும் சச்சரவுகளை தவிர்க்கவும். ஜூன் 15 முதல் சொத்து விஷயங்களால் உடன்பிறப்புகளுடன் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் உங்கள் நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகளை மேம்படுத்தவும் மகிழ்ச்சியை பரப்பவும் நீங்கள் வீட்டில் ஒரு விருந்தை திட்டமிடலாம். குழந்தைகளின் வீட்டில் 7ஆம் தேதி முதல் செவ்வாய் கேதுவுடன் இருக்கிறார். எனவே உறவுகளை அன்பாக வைத்திருங்கள், அவர்களிடம் பணிவாக பேசுங்கள். மின்னணு சாதனங்களாலும் அல்லது உயரத்திலிருந்தும் உங்களை காயப்படுத்துவதை தவிர்க்கவும். கவனக்குறைவு உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தக்கூடும். யோகாவுடன் நிதானமாக இருக்க வேண்டும் அல்லது உங்களை உற்சாகப்படுத்த வீட்டிற்கு வெளியே பொழுதுபோக்குகளை திட்டமிட வேண்டும். தலைவலி, உங்கள் அந்தரங்க உறுப்புகளில் தொற்றுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே சுகாதாரத்தை பேணுங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபட்டு வாருங்கள், நல்லது நடக்கும்.